நண்பர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v3 ads உறுப்பினர்கள் தற்போது பணம் இல்லாத சூழ்நிலையில் நமக்கு ஆதரவாக போடக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் வந்து ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் இந்த ஃபாலோ பண்ணிங்கன்னா, இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு வழிமுறையை சொல்கிறார். அந்த சேனல் பேர் வந்து பார்த்தோன்னா SVT Tamil version. இந்த சேனலில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் my v3 ads நம்பிக்கிட்டு இருக்காமல் நீங்கள் ஒரு வெப்சைட் ஆரம்பித்து நீங்கள் அதன் வழியாக நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாத யூடியூப் கம்பேர் பண்ணும்போது வெப்சைட்டில் வந்து நிறைய பணம் வருகிறது. நானே வந்து தற்போது வெப்சைட்டில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி அவருடைய வெப்சைட்டெலாம் வந்து ஆதாரமாக காமிக்கிறாரு. அது skttypepremium.com. இதில் நீங்கள் போயிட்டு நீங்கள் பாருங்கள். கூகுள் ஆட்ஸ்லேருந்து நிறைய எங்களுக்கு ஆட்ஸ் வந்து ஷோ ஆகுது. ஒரே பேஜில் நிறைய ஆட்ஸ் ஷோ ஆகுது. இதன் வழியாக நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும்போது அதில் குறைவான தொகையே நமக்கு கிடைக்கும். அதாவது ஒரு வீடியோ ஒன்று போடுறோம்னா ஃபஸ்ட்டில் வரக்கூடிய விளம்பரம் மட்டும்தான் கூகுள் ஆட்சென்ஸ் வந்து கொடுப்பாங்க, மற்றபடி விளம்பரம் வந்து வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு அது மாதிரி. ஆனால் இதே வந்து வெப்சைட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரே பேஜில் 3-4 விளம்பரம் வந்து ஷோ ஆகும். இதன் வழியாக நம்ம அதிக வருமானம் ஈட்ட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நண்பர்களே, இது ஒரு பக்கம் அவர் சொல்லி முடித்த பிறகு நமது my v3 ads-க்கு ஒரு ஆலோசனை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நாம் கிட்டத்தட்ட 89 லட்சம் பேர் இருக்கிற இல்லையா, அப்படியே ஆவரேஜாக பார்த்தா கூட 60 லட்சம் பேர் இருக்கிறாங்க my v3 ads உறுப்பினர்கள். இவர்கள் வந்து பார்த்தோன்னா தங்களுடைய ஆப்பில், அதாவது நமது my v3 ஆப்பில் இந்த கூகுள் ஆட்சென்ஸ் மூலிமா விளம்பரம் வந்து ஷோ பண்ணால் எவ்வளோ மக்கள் வந்து பார்ப்பாங்க. பார்க்கும்போது கண்டிப்பாக சூப்பரான ஒரு ஏர்னிங் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இதுவும் வந்து அவரே தான் சொல்கிறாரு. ஒன்று வெப்சைட்டாக மாற்றணும், இல்லைனா வந்து பார்த்தோன்னா ஆப்பில் கூகுள் ஆட்சென்ஸ் மூலிமா விளம்பரம் வந்து ஷோ பண்ணணும். இப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அனைவருக்குமே சம்பளம் கிடைக்கும். அதாவது அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய சம்பளம் கிடைக்கும். நீங்கள் நமது my v3 ads MD சொன்ன மாதிரி எல்லாருக்கும் அமௌண்ட்டு கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். நண்பர்களே, இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படின்றத எனக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.